அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளிலும் நான் எடுத்துக்கொண்டதான தலைப்பு பாரதியின் உள்ளம். ஜாதி ஒழித்திடல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்று. பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குகிறது இல்லை. ஜாதி களைந்திட்ட ஏரி நல்ல தண்டமிழ் நீரினை ஏற்கும். ஜாதி பிணிப்பற்ற தோளே நல்ல தண்டமிழ் வாளினை தூக்கும் என்றுரைப்பார் என்னிடத்தில் அந்த இன்ப உரைகள் என் காதில் இன்றும் மறைந்திடவில்லை, நான் இன்றும் இருப்பதனாலே. பண்ணும் நம் பாரதியாரின் நல்ல பச்சை அன்புள்ளத்தினின்று நஞ்சு பிறந்த இப்பேச்சு நம் நச்சமிழ்கெழில் மூச்சு. மேலவர் கீழவர் இல்லை, இதை மேலுக்கு நான் சொல்லிடவில்லை. நாலு தெருக்களில் கூட்டில் மக்கள் நாலாயிரத்தவர்கான தோளில் தாழ்ந்தவர் என்று சொல்லும் தோழர் சமைப்பதை உண்பார். மேலும் அப்பாரதி சொல்வார், ஜாதி வேரை பொசுக்குங்கள் என்றே. செந்தமிழ் நாட்டிற் பற்றும் அதன் சீருக்கு நல்லதோர் தொண்டும் நிந்தனை இல்லாதவை அன்றே. ஆணையிட்டு சொல்லிடுவோம், அன்னை மீதில் அழகொளிர் பாரதியார் கவிதை தன்னை அறிந்தெழிலே புவி என்றால் புவிமேற் குற்றம். நல்லதோர் வாய்ப்பிற்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். சென்னையிலிருந்து நல்லாசிரியர் டாக்டர் கோ. லதா. நன்றி, வணக்கம்.